ஓம் சாந்தி. சாகார் காலங்களில் தந்தை பிரம்மா எவ்வாறு ஜக்கியத்தை பராமரித்தார் என்று பலரின் அனுபவ கதைகளை அறிந்திருப்போம். இன்று அவ்யக்த பிரம்மாவுடன் தனது சூட்ச்ம பராமரிப்பின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்றார்
சகோதரர் சஞ்சய் அவர்கள்.
ஓம் சாந்தி. பிரம்மபாபாவோட நினைவு தினத்தை முன்னிட்டு விசேடமாக நானும் பிரம்மபாபாவும் என்ற தலைப்பில் என் சொந்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். நான் இந்த ஞான பாதைக்குள்ளே வரக்குள்ள எனக்கு ஏழு வயசு. ஆனால் அப்போ இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஆதிதேவ புத்தகம் எல்லாம் சின்ன வயசுலேயே வாய்ச்சிருக்கிறோம், முழுசாக வாய்ச்சிருக்கிறோம். மூத்தவங்க சொல்லியும் பிரம்மபாபாவோட கதையை நாங்கள் கேட்டிருக்கிறோம். ஆனால் கேட்கிற நேரம் அது கதையாக மட்டும்தான் இருந்தது. அதாவது காதுக்கு நல்ல இனிமையாக இருந்தது, புத்தியிலையும் அதை நாங்கள் விளங்கி கொண்டோம். ஆனால் அந்த வாசித்த விஷயங்கள் எல்லாம் இதயத்துக்கு போனதாண்டு கேட்டதாண்டா அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஆனால் இப்போ நாங்கள் இப்போ நான் அர்ப்பணிக்கக்குள்ள எனக்கு வயசு பதினெட்டு. இப்போ நான் எந்த சரீர மனம் செல்வம் பிரம்மபாபா செஞ்சதை போல எப்போ நான் செஞ்சனோ அதுக்கு பிறகுதான் பிரம்மபாபாவோட ஒவ்வொரு கதையையும் கேட்கிற நேரம் அதன் இதயத்துக்கு போனது, அதாவது அனுபவம் கிடைச்சது. ஏனண்டா இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க பிரம்மபாபா அப்படி இப்படி எல்லாருமே சொன்னாலும், ஆனா அர்ப்பணிப்புன்ற எல்லைக்குள் ஒரு ஆள் வரலண்டா அது ஒரு கதையா மட்டும்தான் அவருக்கு இருக்கும். ஏனண்டா பிரம்மபாபாவோட வாழ்க்கை ஒரு சாதாரணமான மனுஷன் வாழ்க்கை இல்லை, அது கடவுளை விட ஒரு மேலான வாழ்க்கை. உதாரணத்துக்கு இப்ப அவர் ஒரு சின்ன உதாரணம் ஒன்று எடுத்து பார்த்தோம்டா, இப்ப அவர் சிவன் வாரத்துக்கு முதல், அவர் உடம்புக்குள்ள கடவுள் வாரத்துக்கு முதல் இந்தியாவிலே விரல் விட்டு எண்ணக்கூடிய கோடீஸ்வரர்ல ஒரு ஆளா இருந்தார். அதாவது ஒரு அரசர் சபையில அரசர் சொல்லுவார் அவர்கிட்ட, கடவுள் தவறா படைச்சிட்டார், நீங்க அரசன் அறிக்க வேண்டிய இடத்துல கடவுள் என்னை அரசனா படைச்சிட்டார் அப்படி என்று அவரோட பெயர் புகழ் எல்லாமே நல்ல பெருமை பெருமைத்தக்கதா தான் இருந்தது. ஆனா கடவுள் இவர் உடம்புக்குள்ள வந்ததுக்கு பிறகு அவர் எல்லாத்தையுமே அர்ப்பணிச்சிட்டார். அப்ப அதுல ஒரு சந்தர்ப்பம் ஒன்று வருது, அவங்களோட மகன் இந்த ஞான பாதைக்குள்ள வரல. அப்ப அவர் திருமணம் செய்ய பிறகு அவர் சொந்த முடிவெடுத்து போற நேரம் பிரம்மபாபா இப்ப இந்த மகன் இந்த உலகம் என்ன சொல்லும், ஆக்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்ற எதுவுமே யோசிக்காம அவர் அதுல நடுநிலையா இருந்தார். ஏன்னா அவர் எல்லாத்தையுமே கடவுளுக்கு அர்ப்பணிச்ச நாடி அவர் சொந்த காசுல ஒரு ரூபா கூட கொடுக்கல. ஆனா அந்த இடத்துல அவர் ஒரு ரூபா கூட கொடுத்திருந்தா நாங்க இன்றைக்கு என்ன செஞ்சிருப்போம்? அவர் ஒரு உதாரணமா கடவுளுக்கு சமனா வச்சு பார்த்திருக்க மாட்டோம். அப்படி ஒரு தூர நோக்கு சிந்தனையில அவர் தெளிவா இருந்த நாடி மட்டும்தான் இன்றைக்கு நாங்க ஒவ்வொரு விஷயத்தையுமே, இப்ப எங்களுக்கு எவ்வளவு பெரிய தடை வந்தாலும் சரி, இந்த ஆன்மீக பாதையிலேயோ சேவை தளத்திலேயோ பெரிய பெரிய தடைகள் வந்தாலும் நம்ம முதலாவது யோசிக்கிற விஷயம் என்ன? பிரம்மபாபா இதை விட பெரிய தடைகள் எல்லாம் எதிர்கொண்டார், அப்ப அதோட கூடக்குள்ள நம்மளுக்கு வர்றது எல்லாமே சாதாரணம் அப்படி என்ற ஒவ்வொரு விஷயமும் அவர் தெளிவா இருந்த நாடி மட்டும்தான் எங்களால இப்ப இருக்க முடியுது. இப்ப அவர் அப்படி அப்ப இல்லாட்டி நாங்க யாரை உதாரணமா பார்த்திருப்போம்? யாருமே இல்லை. அப்ப அப்படி ஒரு தூர நோக்கு சிந்தனை அவருக்கு தெளிவா இருந்த நாடி இப்ப நாங்க அர்ப்பணிச்சு சேவை செய்யறோம். வெங்கட சென்டர்லயும் நிறைய தடைகள், இப்ப சமூகத்திட்ட இருந்து நிறைய தடைகள் வந்தது. இப்ப நாங்க கூட அர்ப்பணிக்கிறதுக்கு முதல்ல எங்களை பத்தி எந்த கெட்ட வேரையும் கேட்டதில்லை. ஆனா இப்ப அர்ப்பணிச்ச சேவை செய்யறோமோ அதுக்கு பிறகு சமூகத்திலிருந்து நிறைய இப்ப அவதூறுகள், அதாவது இப்ப இங்க போனா வெள்ளடுப்பு போடணும், இங்க போனா மரக்கறி சாப்பிடணும், இங்க போனா அப்படி பிள்ளையான அவதூறுகளை கேட்கிற நேரமும் ஒரு துளி கூட குழப்பம் வரல. ஒரு துளி கூட ஏன் இப்படி நடக்குது அப்படின்ற எந்த கேள்விகளுமே வரல. இதுக்கு காரணம் நாங்க பிரம்மபாபாவை உதாரணமா பார்த்தோம். ஆனா சாதாரணமா அதை தியரி அடிப்படையில நாங்க பார்த்திருந்தா அந்த அவதூறு அந்த தடை எங்களுக்கு வர எங்களுக்கு கட்டாயம் குழப்பம் வரும். ஆனா அவரோட வாழ்க்கையை நாங்க எங்களோட இதயத்துக்குள்ள எடுத்த நாடி மட்டும்தான் எங்களுக்கு தடை பிரச்சனை வார நேரம் நாங்க அதை சாதகமா கையாண்டு கொண்டு போறோம். அப்ப அதே மாதிரி இப்ப நாங்க சேவல தளத்திலையும் இப்ப நிறைய சடப்பொருளை பயன்படுத்த வேண்டிய சந்தர்ப்பம் வருது. ஆனா அந்த சடப்பொருளை பயன்படுத்தினாலும் இப்ப அதை கூட நாங்க யோசிக்கிறது, இந்த சடப்பொருளை நான் விட்டு கொடுக்கணும் மற்றவங்களோட நன்மைக்காக. அப்பதான் இந்த வார்த்தையில நிறைய பெருமதி பெருமதியை மற்றாக்கள் உணர்ந்து கொள்ளுவாங்க. இப்ப உதாரணத்துக்கு பிரம்மாவா இப்ப ஒரு கதையில இருக்குது, இப்ப அவர் டொய்லெட் குழிய கூட இறங்கி சுத்தம் பண்ணாருண்டு. அதெல்லாம் ஏன் அப்படி அவரெல்லாம் செஞ்சு காட்டினாருண்டா, அவர் எல்லா சௌகரியம் எல்லா சடப்பொருளையும் சந்தோஷமா விட்டு கொடுத்த நாடித்தான் அவர் எல்லாருமே ஏற்றுக்கொண்டாங்க. அதே மாதிரி நாங்க இப்ப உதாரணத்துக்கு இப்ப இப்ப ரெண்டு வருஷத்துக்கு முதல் நான் இருந்த சென்டர்ல ஒரு வாஷிங் மிஷின் இருந்தது. அப்ப அப்ப முந்தி கொஞ்சம் உடுப்பு கழுவுறது கஷ்டம். வாஷிங் மிஷின் வந்தது பிறகு எனக்கு கொஞ்சம் நிம்மதி மாதிரி இருந்தது, பரவாயில்ல இப்போ ஒரு கரைச்சல் முடிஞ்சது, இனி வாஷிங் மிஷின்ல உடுப்பு கழுவலாம்ன்று. ஆனா பிறகு கொஞ்சம் கொஞ்சம் நாள் போக ஜோதிச்சேன், இப்ப பிரம்மா இப்படி எல்லாம் இருந்த எல்லாத்தையும் விட்டு கொடுத்தார். விட்டு கொடுத்த நாடித்தான் அவரோட கதையை எல்லாருமே கடவுள்ற வாக்கா எடுத்து கொண்டாங்க. ஆனா நான் இந்த சின்ன சௌகரியத்துல மாட்டிக்கொண்டேன்னா எப்படி என்னையால மற்றவங்களுக்கு நன்மை செய்ய முடியும், எப்படி என்ற வார்த்தையை அவங்க மற்றாக்கள் கேட்டு ஏற்றுக்கொள்ளுவாங்க அப்படின்றப்ப நான் ஜோதிச்சேன், இந்த வாஷிங் மிஷின் கூட நான் பயன்படுத்தக்கூடாது, அதாவது இந்த சௌகரியத்தை கூட நான் எனக்குள்ள எடுத்துக்கொள்ளக்கூடாது, நானா எனக்குள்ள ஒரு முடிவு பண்ணேன். ஆனா பிரம்மபாபான்ற ஒரு ஆள் இல்லாட்டி நான் எப்படி இந்த விஷயத்தெல்லாம் மாற்றி கொண்டிருப்பேன் என்ற உதாரணம் எங்களுக்கு இல்லையே.
அந்த தெளிவான உதாரணம் எங்கட கண்ணுக்கு முன்னால் இருந்த நாடி நாங்க எப்படி எங்கட சடப்பொருள் எல்லாத்தையும் சந்தோஷமா விட்டு கொடுத்தோம். அப்ப எப்ப நான் இந்த சடப்பொருளை சந்தோஷமா விட்டு கொடுக்க தொடங்கினேனோ அப்பதான் என்னையால நிறைய பேர் நன்மையை பெற்று கொண்டாங்க. அதாவது நம்ம இருந்த சென்டர்ல நம்மளை பார்த்து இவங்களை மாதிரி நான் அர்ப்பணிச்சு சேவை செய்யணும், இவங்களை மாதிரி நான் இருக்கணும், நிறைய பேர் அதை ஜோதிச்சதுக்கு காரணம் நாங்க இந்த சின்ன சின்ன சடப்பொருள்ல மாட்டிக்கொள்ளாத நாடி மட்டும்தான். சடப்பொருள்ல மாட்டிக்கொண்டிருந்தனண்டா மற்றாக்கள் என்னைய பார்க்கிற நேரம் ஒரு பாக்கியமா கருத மாட்டாங்க. அதாவது அர்ப்பணிக்கணுமென்றோ இல்லாட்டி நாங்கள் இவங்களை மாதிரி சேவை செய்யணுமென்றெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. அந்த எல்லாத்தையுமே முழுமையா அர்ப்பணிச்சு எல்லாத்தையுமே சந்தோஷமா அந்த அர்ப்பணிக்கிற நேரம் நான் அதுல அளவு கடந்த நன்மையை பெற்றுக்கொண்டா மட்டும்தான் மற்றவங்க என்ற அர்ப்பண வாழ்க்கையால தூண்டப்படுவாங்க. அப்ப இந்த அர்ப்பண வாழ்க்கை சிறப்பா இப்ப மட்டும் நடந்து கொண்டதுக்கு நடந்து கொண்டு போறதுக்கு பிரதான காரணமா இருக்கிறது பிரம்மபாபாவோட வாழ்க்கை மட்டும்தான். ஆனா அதை அர்ப்பணிச்சதுக்கு பிறகு மட்டும்தான் ஒரு ஆளால உணர முடியும். ஓம் சாந்தி.